இழிவா பேசுறீங்க. அதிலிருந்து குடிச்சுதான் நீங்க வளர்ந்துருப்பீங்க. அத மொத தெரிஞ்சுக்கோங்க.
பத்மாவதி பத்மா ஹாய் அண்ணா, I am Tiruppur, how are you கேட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய் வாங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் தான். நல்லா இருக்கோம்.
அப்படியா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பசங்க தூங்கிட்டாங்களா? தூங்கிட்டாங்க பிரதர். பசங்க போய் படுத்துட்டானுங்க. வணக்கம் சகோதரி.
ஆமாங்க.
ஆலோசகர் அவர்கள் உங்களுக்கு இல்லை, எனக்கு வேண்டாம்.
<laughs> அவன் கெடக்கா லூசு பையன்னு சொல்லியிருக்கீங்க.
நான்
ஓகேவா?
மாடசாமி ஓகே ஓகே. யுவராஜ் அவனுக்கு அச்சீவ்மெண்ட் கொடுக்குறோம் தான்.
அப்புறம் தோழி, தோடு ரொம்ப பெருசா இருக்கு.
யாதவ்
கொஞ்சம் சின்னதா போடுங்க தோழி. பிரதர், நான் சின்னதா தான் போடுவேன். இது இந்த சாரிக்கு மேட்சா இருக்குன்னு நீங்க எடுத்து போட்டேன். இவங்களே திட்டுவாங்க, பெரிய தோடு போடாத, காது இழுத்துட்டு வந்துருன்ட்டு. சாமி நீ என்ன
பேசினாலும் அவங்களுக்கு புத்தி வராது. அதை தான் நானும் சொல்கிறேன், நீ ஏன் தேவையில்லாமல் கத்துற அப்படின்னு.
<laughs> நீங்க எந்த ஊர்? உடுமலைப்பேட்டை.
ஆமாங்க, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. அருள்ராஜ் வாங்க. என்னது வீட்டில் இருக்க
மெடல் எல்லாம் யார் வாங்கினது ப்ரோ?
யார் வாங்கினது பிரதர் அப்படின்னு.
நாங்க அவார்டு ஃபங்க்ஷன்ல வாங்கியிருக்கோம். 2 தம்பிங்க வந்துமே வந்துட்டு ஜெஸ்ல வந்து ஜெஸ் காம்படிஷன்ல நிறைய போவானுங்க.
அதுக்கப்புறம் பெரிய செஸ்
அவனுங்க வாங்கினது.
அதில் வாங்கினதுங்க.
நாங்க 2 அவார்டு ஃபங்க்ஷன்ல வாங்கியிருக்கோம்.
யாதவ் பிரதர் how are யூன்னு கேட்டிருக்காங்க. என்னது கறி அளவா?
வரும் வரும். செருப்புலயே அடிச்சா
நிபந்தனை உங்களுக்கு செய்ய முடிந்தால் சமாதானம் செய்து கொண்டு விடலாம். கண்டிப்பாக சொல்லுங்க, நிபந்தனையை சொல்லுங்க. விவேக் உடுமலைப்பேட்டைன்னு கெத்தா சொல்லுவோம் அப்படின்னு இருக்கீங்க.
சொல்லுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உடுமலைப்பேட்டைக்காரவங்கள்ட்ட வச்சுக்காதீங்கப்பா.
மாடசாமி மூக்குத்தி அழகு அக்கா,
நன்றி. என்ன பண்றீங்க சொல்லுங்க அக்கா.
எங்க பொண்ணுக்கு மூக்குத்தி இருக்கேன் அக்கா அப்படின்னு.
காது கீழே தொங்கிடும் தோழி சொன்னேன். Okay okay brother.
Okay Yadav brother.
<laughs>
Arulrasu okay okay, congratulation all of you அப்படின்றீங்க. Thank you thank you.
Jothi நாயுடுவா? Hi sir, என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. அப்புறம்
Jothi Nandu எதுவுமே சொல்லலையா? அது என்னமோ அனுப்பியிருக்காங்க. குதிரையா நாயான்னு தெரியல.
சூப்பர். வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
உமர் ரெட்டி
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பிரதர்.
யாதவ் பிரதர் சாப்பிட்டாச்சு நாங்கள்.
பயந்து
பயந்துட்டான் அப்படின்றீங்க. அப்படி சொல்லுங்க. சூப்பர், நான் நல்லா இருக்கேன் தோழி, நீங்கள் அப்படின்னு கேட்டீங்க. நாங்களும் நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.
நல்லா
லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க உறவுகளே. நினைவு தெரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு சாமி. நல்லா இருக்குல்ல இந்த பாட்டு?
வாழ்க்கை முழுவதும் ஓடினாலும் நாம் ஓய்வு எடுக்கும்போது கூட ஒருவன் ஓய்வு பெற மாட்டான்.
நாம
அவன் யார்? இதயம் துடித்து கொண்டே இருக்கும் நம்ம தூங்கும் போதும். சரியாக சொல்லிவிட்டேனா மன்னரே?
No brother, night சாப்பிட மாட்டேங்க.
No brother, night சாப்பிட மாட்டேன்.
அது நைட்டு சாப்பிட மாட்டீங்களா? ஏன்?
சூப்பர் பெட் சொல்லுங்க.
சூப்பர் பெட்
கிளாக்கா?
கிளாக்குன்னு சொல்லியிருக்காங்க. நானும் அதை தான் நினைச்சேன் கிளாக்குன்ட்டு.
அவர் நம்ம தூங்கும்போது நம்ம தவறு.
தவறு.
கிளாக்கு தவறா?
இல்ல, கிளாக்கு தான், கிளாக்கு தான் நானும் சொல்றேன்.
இதயம் தவறா?
என்னன்னு தெரியல.
நேரம் அப்படிதான் சொல்ல வர்றீங்க.
உங்கள் வயது நண்பரே. எங்கேயோ போயிட்டீங்க தெய்வமே, தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க தெய்வமே.
முடியல முடியல முடியல. என் வயது. இன்னொரு விளக்கு அழியுங்கள் மன்னா. 27 அனுப்பியிருக்காரு அமீர்.
எனக்கு
அவர் 36ஆ? 36. ஹாய் ஹலோ வாங்க வணக்கம்.
ஹைலைட்.